Welcome to ராக்கம்மா கிச்சன். ராக்கம்மா கிச்சனில் இன்றைக்கி நாட்டுக்கோழி ரசம், சளிக்கு ரொம்ப நல்லது. செய்முறை பார்க்கலாம். சின்ன வெங்காயம் எடுத்துக்கங்க, ஒரு பதினஞ்சு வெங்காயம் இருபது வெங்காயம் கிட்ட எடுத்துக்கங்க. கொத்தமல்லி, பூண்டு, இஞ்சி, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துப்போம். இது மாதிரி உரலில் போட்டு நம்ம சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் நசுக்கி எடுத்துக்கலாம். இந்த ரசம் வந்து இந்த குளிர்காலம், மழை டைமு, இந்த மாதிரி டைமில் சளிக்கு கொஞ்சம் நல்லா எடுக்கும். நல்லா ஒன்றும் பாதியுமாக வெங்காயத்தை நசுக்கி எடுத்துப்போம். அதேமாரி இஞ்சி பூண்டையும் இது போல் நசுக்கி எடுத்துப்போம். அப்புறம் ஒரு ரெண்டு பட்டை எண்ணெய் ஊற்றிங்க, ரெண்டு பட்டை ஒரு நாலு கிராம்பு போட்டுங்க. இது மட்டும் தான் போடணும், இதில் ஏலக்காய் எதுவுமே சேர்க்கக்கூடாது. அப்புறம் நம்ம நசுக்கி வச்சிருந்த சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதங்கின உடனே நம்ம நசுக்கி வச்சிருந்த இஞ்சி பூண்டு சேர்த்துக்குங்க. அதுவும் நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். நல்லா அதுவும் வதங்கின உடனே கருவேப்பிலை, நம்ம வச்சிருந்த ஒரு மூணு காஞ்ச மிளகாய், காஞ்ச மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நம்ம மிளகாத்தூள் சேர்க்க போகிறது கிடையாது. அதனால் உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் ரெண்டு காஞ்ச மிளகா எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கோங்க. இது போட்டு நல்லா வதங்கின உடனே நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ண நாட்டுக்கோழி கோழியை இதில் ஒரு அரை கிலோ நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கி சேர்த்துக்கோங்க. எப்பவுமே வீடியோவில் நம்ம என்ன காமிக்கிறோமோ அது மாதிரி செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். தண்ணி ஊற்றிக்கிங்க, உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ ஊற்றிட்டு அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுட்டு கொஞ்சம் நல்லா இது வேகணும். நாட்டுக்கோழின்றதுனால லேட் ஆகும். நீங்கள் இதுவே குக்கரில் கூட போட்டு ஒரு மூணு விசில் போ கொடுத்து எடுத்துக்கலாம். நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம சோம்பும் ஜீரகமும் தூ பொடி பண்ணி வச்சுருக்கோம். அதை ஒரு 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 ஸ்பூன் சேர்த்து சேர்த்துப்போம். இது நல்லா வேகணும். டைம் எடுக்கும் வேகிறதுக்கு. நல்லா வெந்த உடனே நம்ம மிளகுத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கணும். இப்போ நம்ம ஜீரகத்துக்கூடியே மிளகுத்தூள் சேர்த்துட்டா கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருக்கும். நம்ம இறக்கும்போது மிளகுத்தூள் போட்டால் தான் கொஞ்சம் நல்லா காரஞ்சாரமாக ரசம் சூப்பராக இருக்கும். அப்படியே நம்ம ஒரு கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். இந்த ரசம் பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் அப்படியே எடுத்து ஒரு கிளாஸ் குடித்தா கூட சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ வேணும் தண்ணியாக வச்சுக்கோங்க ரசத்தை, சூப்பராக இருக்கும். நாட்டுக்கோழியை பொறுத்தவரையிலும் நல்லாயிருக்கும். எங்கள் ராக்கம்மா சேனலை ஃபாலோ பண்ணிங்க. இது போல் வீடியோஸ் நிறைய வரும். நீங்கள் ராக்கம்மா கிச்சனை ஃபாலோ பண்ணுங்க. Welcome to Rakkamma kitchen.